வணக்கம் அருளினியன்.
வணக்கம் அண்ணா.
உங்க ஓவியத்தை பார்த்த உடனே நிறைய பேர் முடிவு பண்ணியிருப்பாங்க, நமக்காக பேச போறான்டா அப்படின்னு. அப்படி ஒரு அழகான ஓவியத்தை எடுத்து தலைப்பாக்கி பேச போறீங்க. நாங்க எல்லாரும் கேட்க ஆவலா இருக்கிறோம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்ற எங்கள் முப்பாட்டன் முண்டாசு கவி பாரதியின் பைந்தமிழ் வரிகளோடு அவையோர் அனைவருக்கும் அருளினியனின் அன்பு வணக்கம். ஆயக்கலைகளில் ஒன்றாய் திகழும் நேயக்கலையாம் ஓவியக்கலையை இந்த சுற்றின் பொது தலைப்பாக்கி அதில் எங்களை பேச வைத்து அழகு பார்க்கும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்தினருக்கும் தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகள் நிகழ்வின் அங்கங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். இன்று என் உள்ளத்தை தொட்ட ஓர் ஓவியமாம் பூர்வஜா என்பவரின் கைவண்ணத்தில் வந்த தேநீர் நிரம்பிய கோப்பை. அதில் ஆவியும் பறக்கிறது, கூடவே அன்பும் பறக்கிறது. இந்த தேநீர் நிரம்பிய கோப்பையை பற்றி உங்கள் முன் நாவாட விளைகிறேன். இந்த தேநீர் நிரம்பிய கோப்பையிலிருந்து பறக்கும் நீராவி களைத்து போனவர்களின் கவலைகளுக்கு வருடி வருடி மருந்திடுவது போல நம்மை உணர வைக்கிறது. இந்த ஓவியரின் கற்பனை போற்றத்தக்கதாக உள்ளது. இல்லங்களிலும் அலுவலகங்களிலும் வந்தாரை வரவேற்று தரும் ஒரு கோப்பை தேநீர் உறவுகளையும் உணர்வுகளையும் உற்சாகப்படுத்தும். பறிக்கப்பட்ட தேயிலைகள் பாக்கியம் செய்ததாக உணர்வது ஒரு கோப்பையில் தேநீராகும் போது மட்டும்தான் என்பார் நிலவை பார்த்திபன் எனும் கவிஞர். ஐந்து நிமிட விடுமுறை தேநீர், உதடுகளின் வெந்நீர் ஒத்தடம் தேநீர், அயற்சியின் முறி மருந்து தேநீர், தனிமையின் ஆசுவாசம் தேநீர். நாம் எல்லோரும் அடிக்கடி உச்சரிக்கும் ஓர் அழகிய கவிதை தேநீர். தேநீரை கோப்பைதான் முதலில் பருகுகிறது, பிறகுதான் நமக்கு தருகிறது. தேநீர் பருகுவதும் ஒரு வகை தியானம்தான். ஒவ்வொரு மிடராக தேநீர் உள்ளே செல்லும் போது சொர்க்கத்தின் படிக்கட்டுகளில் ஏறிக்கொண்டிருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். அன்றாட வீட்டு வேலை செய்து அயற்சியுறும் மகளிருக்கு அருமருந்தாய் திகழ்வது ஒரு மிடர் தேநீர் தான். நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தும்படி உழைத்து களைத்த உழைப்பாளிகளின் அயர்வை நீக்கும் அருஞ்சொல்லாய் திகழ்வது அண்ணே ஸ்ட்ராங்கா ஒரு டீ கொடுங்க என்பதுதான். ஆங்கிலம் நுழையாத எங்கள் விவசாயிகளின் நாவில் கூட light tea, strong tea, medium tea, black tea, green tea என ஆங்கில சொற்கள் நர்த்தனமாடும். தேநீர் கலனை சுமந்து கொண்டு கடற்கரை மணல் வெளியில் விற்பனை செய்யும் ஏழை சிறுவனுக்கு வாழ்வு தரும் அருமருந்து தேநீர். இன்றைக்கு நெடுஞ்சாலையின் இருபுறமும் ஏராளமான தேநீர் கடைகள் அலங்கரிக்கின்றனர். காலையில் சூடாக ஒரு தேநீர் அருந்திவிட்டு கலப்பையை தோளில் சுமப்பர் உலகிற்கே உணவளிக்கும் உழவர்கள். இரவு நேர பயணம் செய்யும் வாகன ஓட்டுநர்களின் தேக சுறுசுறுப்பிற்கு பெரிதும் துணை புரிவது தேநீர்தான். இரவு நேரங்களில் ஓட்டுநர்களின் ஓய்விற்கு நிறுத்தும் போது வண்டி பத்து நிமிஷம் நிற்கும், tea coffee tea coffee tea coffee tea coffee குடிக்கிறவங்க வாங்க வாங்க என்ற ஓசை நம் காதுகளில் ஒலித்து பலரை தூக்கத்திலிருந்து எழுப்பும். சீனா தேயிலையை உற்பத்தி செய்யும் முக்கியமான நாடாகும். தெற்காசிய நாடுகளான இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, வங்காளதேசம் ஆகிய நாடுகளில் தேநீரை விரும்பி அருந்துகின்றனர். கிமு மூன்றாம் நூற்றாண்டிலேயே தேநீர் தினசரி பருகும் பானமாக மாறியது. ஜப்பான், கொரியா, தாய்வான் ஆகிய நாடுகளில் ஒரு மரபு சடங்காகவும் கலையாகவும் தேநீர் சடங்கு என்ற நிகழ்வு இன்று வரை நடத்தப்படுகிறதாம். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் நாள் சர்வதேச தேநீர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. பிளாக் டீ என்று அழைக்கப்படும் வரட்டி குடிப்பதால் இதய நோய், புற்றுநோய் வராமல் தடுக்கப்படுவதாக கூறுகிறார்கள். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் இருக்கும் ஒவ்வாமையை குறைக்கிறதாம். இதையே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழிக்கேற்ப அதிகம் தேநீர் அருந்தினால் உணவு குழாயில் வெப்ப காயத்தை உண்டாக்கி அது நாளடைவில் புற்றுநோயாக மாறும் அபாயமும் இருக்கிறதாம். எனவே குறைவாக தேநீர் அருந்தி தங்கள் வாழ்நாளை நீட்டித்துக் கொள்ளுங்கள். இந்த தேநீர் நிரம்பிய கோப்பை ஓவியம்தான் என் நெஞ்சக்கூட்டில் நிறைந்து கிடக்கிறது. இந்த ஓவியருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருள்நியன், அதுவும் தேநீர் நிறைந்த கோப்பை, அதுல ஆவி மட்டும் பறக்கல இதயமும் சேர்ந்தே பறக்குதுன்னு பேச தொடங்குனதுல இருந்து தொடர்ந்து கைத்தட்டி உற்சாகப்படுத்தி இருக்கிறோம். இல்லங்களிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் ஒரு உற்சாகம் பிறந்திருக்கும். அத்தனை சிறப்பாக பேசிய அருளினியனுக்கு மீண்டும் ஒரு முறை உற்சாகமான கைத்தட்டல்கள்.
நன்றி அண்ணா.
நல்லா பேசியிருக்கிறீங்க. அருளினியனின் இந்த பேச்சுக்கு எங்கள் மதிப்புமிகு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை சொல்றாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
நியாயப்படி, தர்மப்படி, நீதிப்படி, உண்மைப்படின்னா அவனை கட்டி பிடிச்சி முத்தந்தான் கொடுக்கணும்.
நன்றி ஐயா.
நான் எல்லாருக்கும் கொடுக்கணும், அவனுக்கு மட்டும் கொடுத்தா ஓர வஞ்சனை ஆயிரும். ஒரே வரியில் சொல்லட்டுமா? அவர் சொன்னது தான், ஆவியும் பறக்கிறது அன்பும் பறக்கிறதுன்னு சொல்லி என் நெஞ்சக்கூட்டில் நிறைந்திருக்கிறதுன்னு முடிச்சில்ல. இத்தனை எபிசோடாக நீ பிரமாதமாக பேசின, இன்னைக்கு மட்டும் நீ காணாமல் போயிட்ட. உண்மையாக சொல்கிறேன், ஒரு ஓஷோ தேநீர் பற்றி உரையாற்றினார் என்பதுதான் என்னுடைய.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய சிறப்பு நடுவர் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் மைப்பா அவர்கள்.
ஒரு இஞ்சி டீ சாப்பிட்டு தான் பேசணும். இதுக்கு அஞ்சு நிமிஷத்தில் எவ்வளவு செய்தி, எவ்வளவு கண்டென்ட்டு, சமூகம் சார்ந்த செய்திகள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு அன்பு நன்றிகள். இரண்டு நடுவர்களும் அருளினியனை உச்சி முகர்ந்து வாஞ்சையோடு அருகழைத்து வாழ்த்தி இருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி அண்ணா.
சிறப்பாக பேசிய அருளினியன் அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.